மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் மறைக்கிற உண்மை நம்ம முத்துவுக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஷன்ல தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அப்போ விடாப்பிடியா ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு பணத்தை நீ வச்சுட்டு நீ எங்கேயும் போ, அது வரைக்கும் உன்னை இங்கிருந்து நகர விட மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க. அப்போ வக்கீல் கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா ஜீவா கிட்ட, இங்க பாருங்க, நீங்க பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, இது சரிப்பட்டு வராது, ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம ஈஸியா ஏமாத்த முடியாது, அதனால பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஜீவாக்கு வந்து கொடுக்க மனசே கிடையாது, நான் ஏன் கொடுக்கணும், என்ன சார் உங்களை போய் கூப்பிட்டா இப்படி வந்து பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றீங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்க விருப்பம் மேம், இதை நீங்க கொடுத்தாதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா இருக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஜீவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதான் நானும் யோசிக்கிறேன், இப்படி ஒரு முட்டா பயலுக்கு எப்படி அவ வந்து சிக்கினா அப்படின்னு தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் போலீஸ்ட்ட பேசுறாங்க. சார் ஜீவா பணம் கொடுக்க சம்மதிச்சிட்டாங்க, அவங்க பணம் கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் 27 லட்ச ரூபாய் கொடுத்துருமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம போலீஸ்கார். உடனே ஜீவா 27 லட்ச ரூபாய் அனுப்ப போறாங்க. அப்ப ரோஹிணி இருந்துகிட்டு 27 லட்சம் பத்தாது, எனக்கு 30 லட்சம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. 30 லட்சமா எதுக்கு, அதெல்லாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு, நீ 27 லட்ச ரூபாய் வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சிருக்க, அதோட வட்டியோட சேர்த்து எனக்கு 30 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம ரோஹிணி. அப்போ 30 லட்சம் தர முடியாது அப்படின்னு சொன்னாலும் இப்ப போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருமா, அந்த பொண்ணு கேட்கறது சரிதான், நீ ஒரு வருஷம் வச்சிருந்திருக்க 27 லட்ச ரூபாய பேங்க்ல போட்டிருந்தா அந்த வட்டி வந்திருக்கும், சோ நீ இப்ப என்ன பண்ற அப்படின்னா 30 லட்சமா கொடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற ஆப்ஷனே இல்ல, ஜீவாக்கு 30 கொடுத்துட்டாங்க. ஒரு வழியா இந்த பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வருது. அப்போ ஜீவா வந்து பணத்தை கொடுத்துட்டு வன்மத்தை கேட்கறாங்க. இங்க பார், ஈஸியா என்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டேன்னு நினைக்கிறியா, இது வந்து நிலைக்காது, நான் எப்படியாவது அந்த பணத்தை திரும்ப வாங்குவேன், இதற்கான விலையை நீ கொடுத்து தான் தீருவ அப்படின்ற மாதிரி ரோஹிணி கிட்ட சவால் விட ரோஹிணி இருந்துகிட்டே போடி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்றாங்க. நானே எவ்வளவு பெரிய கிரிமினல் தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது ரோஹிணி எல்லாம் பேசும்போது பாக்குறப்ப. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முத்து மீனா வண்டி வருமா வராதா, இல்ல இன்ஸ்பெக்டர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட உள்ள ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது இல்லையா, அப்ப பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு சைன் வேணும். மனோஜுக்கு சாட்சி கையெழுத்து போட ரோஹிணி இருக்கிறாங்க, ஜீவாக்கு சாட்சி கையெழுத்து போட யாருமே இல்லை. அப்போ என்னோட வக்கீல் போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்ல, இங்க பாருமா வக்கீல்லாம் சாட்சி கையெழுத்து போட முடியாது, வேற யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல எனக்கு வேற யாருமே இங்க தெரியாது சார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்து வெளியே இருக்கிறத பார்த்த போலீஸ்கார் என்ன பண்றாரு அப்படின்னா போய் கூப்பிடுறாரு முத்து, முத்து இந்த ஒரு கையெழுத்து மட்டும் போடணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மேடம் நீங்க என்ன மேடம் இங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு நம்ம முத்து. ஆமா முத்து, ஒரு சின்ன பிரச்சனை, லேண்ட்லயா மேம் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு அவங்க எதுவுமே சொல்லல. ஓகே மேம் நான் கையெழுத்து போட்டு தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையெழுத்து போட முன் வந்து கையெழுத்து போட்டுறாரு. இப்போ ஒரு வழியா பிரச்சனை முடியுது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெருசா எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த பிரச்சனை வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். நாளைக்கு இந்த 30 லட்ச ரூபா கிடைச்சிருக்கு, ஆனா மனோஜ் அதையும் ஆட்டை போட்டான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அண்ணாமலையோட நிலைமை யோசிச்சு பாருங்க, ரொம்பவே ஒரு பரிதாபமான நிலையில இருக்காரு. மேலும் அவர் மனசு ரொம்பவே கஷ்டப்படும். சோ இந்த விஷயம் எல்லாம் முத்துக்கு தெரிய வரணும். ஆனா இப்போதைக்கு வாய்ப்பில்லை அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மனோஜ் ரோஹிணி பணம் வாங்கிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி நான் கனடா போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜீவாவும் கிளம்பிட்டாங்க. இப்போ மனோஜ் ரோஹிணி அடுத்து எங்க போறாங்க அப்படின்னா, மனோஜ் கனடா ஜாப் ஒன்று கேட்டிருந்தார் இல்லையா, அந்த ஆபீஸ்க்கு போறாங்க. அங்க போய் வந்து இந்த மாதிரி ஜாப் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லம்மா முடியாது, அந்த ஜாப் வந்து எப்போவோ போயிடுச்சு, இவர் கனடா போறதுக்கான ஏஜ் பார் முடிஞ்சு போச்சு, ஸோ இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ மனோஜ் புலம்புறாரு, நான் வந்து அதிர்ஷ்டம் கட்டவன், எனக்குனா மட்டும் தான் இப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி புலம்புறாரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.